மேஜர் தி.சா.இராஜூ அவர்களுடைய இந்த பாராட்டக்கூடிய இந்த நிகழ்வில் என்னை பங்கேற்க செய்த பாலசுப்ரமணியன் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இயல்பாக ஹோமியோபதி அப்படிங்கிறது என்னுடைய 27 வயதில் 25 வயசு இருக்கும். அப்போ வந்து தில்லைஸ்தானத்தில் ஐயா வந்து பார்க்க போயிருந்தேன். எனக்கு வந்து ஹோமியோபதினா மருத்துவம் என்னன்னு தெரியாது. ஆனால் எங்கள் ஊரில் இருந்து என்ன சொன்னாங்க, அவங்கள்ட்ட போனால் எந்த தொந்தரவு வந்தாலும் சரியாயிடும் அப்படின்னாங்க. அப்போ எங்கள் பக்கத்து வீட்டுக்கார குழந்தைக்கு கணையம் அந்த தொந்தரவுனால ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டாங்க. அப்போது போய் பார்க்க போனோம். சாயந்தரம் 4 மணி 5 மணி இருக்கும். அவங்க சொன்னாங்க, மறுநாள் காலையில் ஒரு டைம் இருக்கும், அந்த டயத்துக்கு வாங்க அப்படின்னாங்க. எப்பயுமே அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியாது. அதுக்கு பிறகு தான் அவங்களுடைய புத்தகங்கள்லாம் படிக்க போகும்போது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சொன்ன டைம், சொன்ன நாள், அதை கரெக்டாக கடைபிடிக்கலைன்னா திருப்பி விட்ருவாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. அதனால் மறுநாள் வர சொன்னாங்கன்ட்டு மறுநாள் அதே மாதிரி போனோம். போகும்போது என்னென்னா அந்த டைம் மாறி போச்சு. ஒரு 1 ஹவர் தள்ளி போனோம். அதுக்குள்ளே மறுபடியும் 2-3 பேஷண்ட் அங்கே இருந்தாங்க. அப்போ என்ன சொன்னாங்க, உங்களுக்கு எந்த டைம் சொன்னோம் அப்படின்னாங்க. இந்த டைம் சொன்னோம், அந்த டைம் இனிமேல் வராதே அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் நான் அவங்கள்ட்ட அழைச்சிட்டே போகலன்னு வச்சுக்கோங்க. மறுபடியும் திரும்ப அவங்கள்ட்ட மருத்துவம் பார்க்க போகலை. ஏன்னா அந்த வயசில் நமக்கு ஒரு கோபம் கொஞ்சம் அதிகம். அதனால் திரும்ப போய் நான் பார்க்கல. அழைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கண்டியூரில் ராமலிங்கம் வந்து மகாலிங்கம் மருத்துவர்கிட்ட போய் காமிச்சு மருத்துவம் பார்த்தோம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இங்கே தஞ்சாவூரில் கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் இலவச மருத்துவ பயிற்சிகள் வழங்கிட்டு இருந்தாங்க. அது வேலூர்லேருந்துலாம் வருவாங்க. வேலூர், சென்னை, பல பகுதிகளிலிருந்து வந்து மருத்துவர்கள் பயிற்சி கொடுப்பாங்க. அப்போவும் ஹோமியோபதி மேலே எனக்கு வந்து அதிக ஆர்வம் இல்லை. என்னுடைய நண்பர்கள்லாம் வருவாங்க, அவங்களோட அழைச்சிட்டு போய் அந்த பயிற்சிக்கு அவங்கள மேலே வகுப்பு அனுப்பிச்சிட்டு நான் கீழே நின்றுக்கிட்டே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன் அவங்க பயிற்சி முடிச்சுட்டு வர வரைக்கும். அப்போது வந்து இந்த சக்கரை உருண்டையில் என்ன பெரிய மருத்துவம், மிகப்பெரிய ஆய்வெல்லாம் இருக்குது அலோபதியில், பெரிய பெரிய இயந்திரங்கள்லாம் இருக்குது, என்ன நோய் தான் ஆய்வெல்லாம் பண்ணி கண்டுபிடிச்சிடுறாங்க, அந்த மருத்துவத்தில் இல்லாத மருத்துவம் இந்த சக்கரை உருண்டையில் என்ன பண்ணிடும் அப்படின்னு நினச்சேன். அதனால் நான் அந்த வகுப்பில் அட்டன் பண்ணலை. அதெல்லாம் 85, 88, 90 வாக்கில் சொல்கிறேன். அப்போது வந்து எனக்கு ஹோமியோபதி மேலே ஆர்வமும் இல்லை. ஏதோ ஒரு மருத்துவத்தை பார்க்கணுன்னு தான் ஐயா தி.சா.இராஜூ நாங்கள் போகிறோம். அந்த மருத்துவம் ஹோமியோபதி தானே எங்களுக்கு தெரியாது. ஆனால் அதையும் நாங்கள் எடுத்துக்கல. எடுத்துக்காத காரணம் அந்த காலத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணாததான். ஆனால் நான் அந்த டயத்துலலாம் அந்த வயசுலலாம் சின்ன வயசு, கரெக்டாக காலத்தை கடைபிடிப்பேன். ஆனால் நான் யாரை அழைச்சிக்கிட்டு போகணுமோ அவங்க அந்த டயத்தை ஃபாலோ பண்ணலை. சொன்ன டேட்டு சொன்ன டயத்தை அவங்க ஃபாலோ பண்ணாமல் இந்த போவோம், இந்த கிளம்பிட்டேன், அங்கே கிளம்பிட்டேன்னு சொல்லி எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் ஆறு, நடுப்புற ஊர், திருவையாறுக்கும் அருகில் மேலே உத்தமநல்லூர்னு ஒரு ஊர்.
5 கிலோமீட்டர் வந்து நாங்கள் திருவையாறு வரைக்கும் ஒன்று நடந்து வரணும், இல்லைன்னா சைக்கிளில் வரணும். வேறு யாராவது நண்பர்கள் யாராவது வந்தாங்கன்னா தான் எங்களை விடணும். அந்த மாதிரியான சூழலில் தான் நாங்கள் போகிறோம் லேட்டாக. அப்பையும் கூட அவங்க வந்து அந்த காலத்தை முடிவு பண்ணிக்கிட்டு பார்க்க மறுத்துட்டாங்க. அப்புறம் சரின்ட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இங்கே கம்யூனிஸ்ட் அலுவலகத்திலலாம் பயிற்சி கொடுக்கும் போதெல்லாம் எனக்கு ஹோமியோபதி மேலே ஆர்வமே இல்லை. இடையில ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நான் என்னுடைய உடம்புல தோல் நோய், அதாவது அரிப்பு, ஒன்றும் வேறு பெரிய நோய் இல்லை, அரிப்பு தான். ஏதோ விஷம் தீண்டி இருக்குமா என்னன்னு தெரியல, அரிச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு போய் ஆங்கில மருந்து சாப்பிடுவேன். சாப்பிட்ற வரைக்கும் நல்லாயிருக்கும். மறுபடியும் விட்டுட்டோம்னா மறுநாள் ஒரு நாள் தான் கேட்கும், மறுநாள் அது மறுபடியும் அரிக்க ஆரம்பிச்சிடும். இப்படியாவே ஒரு 6 மாதம் போகுது. தஞ்சாவூர்லேயே நிறையா டாக்டர் பார்த்தாச்சு, ஒன்றும் கேட்கல. அதுக்கப்புறம் ஒரு தடவை சாலிமங்கலத்தில் ஒரு டாக்டர்கிட்ட பார்த்தோம். அவங்க மருந்து கொடுத்தாங்க. அது சாப்பிட்டு முடித்தோம்னா 15 நாள் கழித்து மறுபடியும் அரிக்கும். அப்படி இருக்கும்போது நான் எப்போ அந்த சின்ன வயசில் என்னுடைய இளைஞர்கள், என்னுடைய நண்பர்களை ஹோமியோபதி பயிற்சி வகுப்புக்கு அனுப்பிட்டு நான் காத்திருந்தேனோ அந்த நபர்களில் ஒருத்தரை கூப்பிட்டு, நீ ஹோமியோபதி படிச்சில்ல, எனக்கு மருந்து கொடு அப்படின்னு கேட்டேன். அப்போது வந்து உனக்கெல்லாம் தர முடியாது, நீ ஹோமியோபதி உதாசீனப்படுத்துகிற அப்படின்ட்டார். பரவாயில்லையா எனக்கு கொடு அப்படின்னு சொன்னேன். அப்புறம் மறுபடியும் மருந்து, அவர் வந்து 5வது தான் படிச்சிருக்காரு. இருந்தாலும் மருத்துவத்தில் பல இதை பார்த்தாச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவர்கிட்ட மருந்து கேட்டோம். மருந்து கொடுத்தாரு. ஆனால் அந்த மருந்தை சாப்பிட எங்களுக்கு அச்சம். நீ 5வது தானே படிச்சிருக்க, எனக்கு அரிப்புக்குன்னு மருந்து நீ எப்படி கொடுப்ப, நீ என்ன மருந்து கொடுத்தியோ அந்த மருந்தை கொடு, அந்த புத்தகத்தையும் கொடு, நான் படித்து பார்த்துட்டு தான் போட்டுக்குவேன்னு சொன்னார். ஆனால் படித்து பார்த்தா 10 மருந்து சொல்கிறாரு, 10லையும் அந்த அரிப்புத்தன்மை ஒரு ஒரு விதமாக இருக்குது, எங்களுக்கு புரியல. அப்புறம் சொன்னார், நிறைய விளக்கம் சொன்னார். சரி கொடுங்கன்னு சொல்லி சாப்பிட்டோம். சாப்பிட்ட மறுநாள் பார்த்திங்கன்னா என்னுடைய உடம்பு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக உப்பி போச்சு. அரிப்புங்கிறது தடிமன் அதிகமாகி அரிப்பினுடைய ஆதிக்கம் உடம்பெல்லாம் தடிச்சு முகமெல்லாம் அப்படியே பெருசாக பூதாகரமாக ஆயிடுச்சு. சட்டையெல்லாம் அந்த சட்டையெல்லாம் டைட் ஆகிடுச்சு. அப்போவும் அவர்கிட்ட என்ன மருந்து கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு. அப்படி தான் இருக்கும், வெயிட் பண்ணுங்க அப்படின்னாரு. சரின்னு வெயிட் பண்ணேன். 3 நாள் பாதி குறைஞ்சிச்சு, ஒரு வாரம் ஆச்சு, முழுசாக குறைஞ்சிச்சு. அதுக்கு பிறகு அவரை நான் விடலை. எங்கே நோயாளிகளை நான் பார்த்தாலும் அவரை அழைச்சிக்கிட்டு போய் மருந்து வாங்கி கொடுப்பேன். அப்போது ஹோமியோபதி மேலே அப்போ தான் எனக்கு ஒரு பற்று ஏற்பட்டது. அது எப்படி வச்சுக்கிட்டாலும் ஒரு 18 வருஷம் 20 வருஷம் இருக்கும். அப்போது அவர் அழைச்சிக்கிட்டு போய் மருந்து வாங்கி கொடுக்கும்போது அவருக்கான வழிச்செலவை நான் கொடுப்பேன் என் பாக்கெட்லேருந்து. ஏன்னா யாருக்காக மருந்து வாங்கி கொடுக்குறோமோ அவங்களுக்கு இந்த மருந்து மேலே நம்பிக்கை இருக்காது, காசு செலவழிக்க விரும்ப மாட்டாங்க. ரெண்டாவது கொடுக்குறது சர்க்கரை உருண்டை, இது என்ன மாத்திரை கொடுக்குறீங்க அப்படிம்பாங்க. அதனால் நான் என்ன செய்வேன், அவருக்கு வழிச்செலவாக 50 ரூபாயோ 100 ரூபாயோ கொடுப்பேன். சில நேரத்தில் கொடுப்பேன், சில நேரத்தில் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவேன். அப்போ அந்த மருத்துவத்தின் மேல் ஏற்பட்ட அந்த தாக்கம் தான் இன்றைக்கி இந்த மேடையில் நிப்பாட்டி வச்சிருக்கு.
நான் இது வரைக்கும் எங்கேயுமே அந்த விஷயம் நான் சொன்னதில்லை, இந்த நிகழ்வில் சொல்கிறேன். என்ன காரணம்னா, அந்த ஹோமியோபதிங்கிறது ஒரு வாழ்வியல் விஞ்ஞானம்னு ஐயா தி.சா.இராஜூ சொல்கிறது உண்மை. எத்தனையோ மருத்துவ முறைகளை பார்த்த தோல் தொந்தரவு எனக்கு குணமாகலை. ஆனால் அந்த மருந்து கொடுத்து சாப்பிட்ட பிறகு இன்னைய வரைக்கும் அந்த தோல் தொந்தரவு எனக்கு வரல. 20 வருஷம் ஆகுது. அப்போது அவர் வச்சிருந்த புத்தகங்களில் சில மாஸ்டர் இவர் மர்சியாலோட புக்கு வச்சுருந்தார், தீசா ராஜுவோடைய புக்கு வச்சுருந்தார், சேலம் ராஜுன்னு ஒரு புக்கு வச்சுருந்தார். அவர் 3 புக்கு வச்சுருந்தார் அந்த மருத்துவர். அதில் தி.சா.இராஜூ அப்படிங்கிற புக்கை சொல்லும்போது நம்ம ஊர் தாங்க அப்படின்றார். நான் திருவையாறு தாங்கிறனால நம்ம ஊர் தாங்க அப்படின்றார். ஆனால் நான் அவர்கிட்ட தான் போயிருக்கேங்கிற விஷயம் எனக்கு தெரியாது. ஆனால் அவர் வந்து ரீசெண்டாக தான் 2003க்கு பிறகு தான் இறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் 2004 இறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கெல்லாம் நல்லாவே எனக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் 2004 நான் வந்து பார்த்திங்கன்னா மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவங்கள எனக்கு பார்க்கணுன்னு தோணலை. ஏன்னா முதல்ல நடந்த இன்சிடெண்ட், நேரம் காலம் கடைபிடிக்காதனால என்னை பார்க்க மறுத்ததினுடைய விளைவு அவங்க மேலே எனக்கு நாட்டம் இல்லாமல் போச்சு. ஆனால் அதுக்கு பிறகு தான் அந்த புத்தகங்கள், தீசா ராஜோடைய புத்தகங்களில் 2 புத்தகம் எனக்கு அப்போ கிடச்சிது. படித்து பார்த்தேன். படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நோயாளியை அவங்க அணுகிற விதம், ஒரு எப்படி அந்த நோயாளி வந்து தன்னுடைய பாதிக்கப்பட்ட விஷயங்களை சொல்கிறாங்களோ அதை கேட்கும்போது கூடவே இடைச்செருகலாக ஒரு சில கதைகளை சொல்லிட்டு போகிறாங்க. அவங்களுடைய அந்த மருத்துவ புத்தகத்தில் நான் படிக்கும்போது தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கலாம். சாதாரண மனிதன் கூட புரிந்துக்கூடிய அளவுக்கு அவங்க தமிழில் அந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்காங்க தி.சா.இராஜூ. அதுக்கு பெரும் முயற்சி, சாதாரண முயற்சியில் கொண்டு வர முடியாது. அந்த காலகட்டத்திலலாம் தமிழில் பேசணும், தமிழில் பேசக்கூடிய பேஷண்ட் பேசக்கூடியதை புரிஞ்சிக்கணும். இருக்கிற மெட்டீரியா மெடிக்காவிலேருந்து மருந்து காரணிலேருந்து ரெப்படிலேருந்து எல்லாம் ஆங்கிலத்தில் இருக்குது. அதை எடுத்து அதை தமிழுக்கு தமிழர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் தமிழாக்கம் செய்து புத்தகமாக வெளியிட்ட அந்த புத்தகங்களை படிக்கும்போது எனக்கு அவர் மேலே ரொம்ப பற்றும் அந்த ஆர்வமும் ஏற்பட்டது. அதுக்கு பிறகு நிறைய மருத்துவர்களுடைய புத்தகங்கள்லாம் வாங்கி படித்தேன். அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் நான் வந்து தஞ்சாவூரில் ஒரு இந்த மருத்துவத்துறையில் மேலும் மேலும் எங்கெல்லாம் எனக்கு பயிற்சி கிடைக்குதோ அங்கெல்லாம் சென்று பயிற்சி எடுத்துக்கொண்ட பிறகு நான் வந்து ஒரு உயிராற்றல் ஹோமியோ ரிசர்ச் அண்ட் அவேர்னஸ் ட்ரஸ்ட்டுங்கிற ஒரு அறக்கட்டளையை உருவாக்கி, அந்த உருவாக்கத்தின் அடிப்படையில் ஹானிமனுடைய பிறந்தநாள் நிகழ்வில் வந்து ஒரு விருது வழங்கும் விழாவும், ஹானிமன் நினைவு நாளில் ஒரு விருது வழங்கும் விழாவும் என்ற 2 நிகழ்வுகளை பெரிய நிகழ்வாக செய்தோம். ஹானிமன் பிறந்தநாள் அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஹோமியோபதி மருத்துவ சேவை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர்களை ஒருவரை தேர்வு செய்து அவங்களுக்கு 4 கிராம் மோதிரம், ஹானிமனுடைய எலெக்ஷனை பொருத்திய மோதிரம் வழங்கி அவங்களுக்கு ஹானிமன் விருது வழங்கினோம். அந்த ஹானிமன் விருது வழங்குறதும் தமிழ்நாட்டில் இந்திய அளவில் யாராவது ஒரு மருத்துவரை தேர்வு செய்து கொடுப்போம்.
அதே மாதிரி ஹானிமனுடைய நினைவு நாளில் அதே மாதிரி ஹோமியோபதி சேவை செய்து மறைந்த மருத்துவர்கள் குடும்பத்துக்கு இந்த மோதிரத்துக்கு பதிலாக 25,000 பணமளிப்பு கொடுத்து அந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தினோம். அப்படி நடத்தும் போது தான் ஃபஸ்ட்டு எங்களுக்கு மனசில் எனக்கு தோணுனது தி.சா.இராஜூ குடும்பத்துக்கு 25,000 பணமளிப்பும் ஹானிமன் விருதும் கொடுக்கணும். அம்மா எங்களை கீதா பாலகிருஷ்ணன் இதே மேடையில் டாக்டர் சம்பத்குமார் வந்து அதுக்கு ரொம்ப பாடுபட்டார். பட்டுக்கோட்டை சம்பத்குமார் அவங்களாம் எங்களுக்கு ரொம்ப ஆதரவாகவும் உறுதுணையாகவும் இருந்தாங்க. அப்போ தான் என்ன சொன்னாங்க, இந்த விருது வழங்கும் விழா அந்த மேடையிலேயே அவங்க கீதா மேடத்தை வச்சுக்கிட்டு, ஐயா விட்டு போன அந்த புத்தகங்களை உங்களுக்கு பிறகு மறுபதிப்போ அல்லது மருத்துவ உலகத்துக்கோ புதிய தலைமுறையினருக்கோ இந்த தமிழில் அச்சடிக்கப்பட்ட இந்த புத்தகம் கிடைக்கணும்னா நீங்கள் இந்த உயிராற்றல் ட்ரஸ்ட்டுக்கு உங்களுடைய அங்கீகாரத்தை கொடுத்தீங்கன்னா அவங்க மறுபதிப்பு செஞ்சுக்குவாங்க, அதை மறுபடியும் கொண்டு வந்து அதுக்கான தளப்பணிகளெல்லாம் உருவாக்கி கொடுப்பாங்க, அது மூலமாக வரக்கூடிய ராயல்ட்டியோ போக்குவரத்தோ உங்களுக்கு என்ன தேவையோ செய்வாங்க அப்படின்னு சார் சொன்னாங்க, சம்பத்குமார் சார். அதுக்கு பிறகு 1 இயர் நாங்கள் விட்டுட்டோம். ஆனால் அந்த மேடையிலே எங்களுக்கு வந்து கடலூர்லேருந்து வருகை தந்திருந்த அன்னைக்கு அந்த நிகழ்வுக்கு எங்களுக்கு விருது வழங்க வந்திருந்த ரவி சார், CA Ravi அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 10,000 ரூபா முன்தொகை கொடுத்தாங்க இந்த புத்தக பிரிண்டிங்க்கு. இன்னமும் அந்த புத்தக பணம் கொடுத்ததை வச்சு தான் புத்தகம் டைப்பிங் வேலை நடந்துகிட்டு இருக்கு. அது மேலே போட்டு செலவாகிட்டு இருக்கு. இருந்தாலும் நம்ம தி.சா.ராஜுடைய புத்தகத்தை இப்போ 3வது புத்தகம் நம்ம டைப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ கரெக்ஷன் வந்து 2 புக்கு இருக்குது. இந்த 3 புத்தகங்களை உள்ளடக்கி ஒரே புத்தகமாக, அடுத்த 3 4 புத்தகங்களை உள்ளடக்கி ஒரு புத்தகமாக, மொத்தத்தில் 2 புத்தகமாக மட்டுமே தி.சா.ராஜுடைய புத்தகத்தை நாங்கள் வெளியிட இருக்கிறோம். அதை வந்து வர 28ஆம் தேதி தி.சா.ராஜுடைய நூல் மறுபதிப்பு முன் வெளியீட்டு திட்ட கலந்துரையாடல் கூட்டம் இதே அரங்கத்தில் நடத்த போகிறோம். அது தமிழ்நாடு அளவில் யார் யாரெல்லாம் தி.சா.ராஜு உடைய நூல்கள் மேல் ஆர்வமும் ஹோமியோபதியை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற தன்னார்வமும் இருக்கக்கூடிய அந்த மருத்துவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியாக இந்த நிகழ்ச்சியை கொண்டு வரணும், இந்த பதிப்பை கொண்டு வரணும் அப்படின்னு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த வகையில் பாலசுப்ரமணியன் சார் வந்து அந்த தலைப்பிலையும் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. பேசுகிறேங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, ஒரு சாதாரணமாக அப்போயெல்லாம் வந்து நான் வந்து பல்துறை பணிகளை செய்வேன். போஸ்ட் ஆஃபீஸில் போஸ்ட்மேனாக ஒர்க் பண்ணேன், கோர்ட்டில் கிளரிக்கல் ஒர்க் பண்ணேன், யூனியனில் ஒர்க் பண்ணேன். எல்லா பணிகளையுமே வேணாம்னு சொல்லிட்டு எனக்கு சுதந்திரமாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி இண்டிவிஜுவலாக பிஸ்னஸ் பண்ணேன். அப்படி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஹோமியோபதி படித்தேன். இன்றைக்கி பிஸ்னஸும் பண்ணுறேன், ஹோமியோபதியும் பண்ணுறேன். ஆனால் ஹோமியோபதி முழு நேரமாக இப்போ பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ அந்த ஹோமியோபதியை இந்த அளவுக்கு நம்மளை வளர்த்து நம்மளை வழிநடத்தி கொண்டு போனது எல்லாமே தி.சா.ராஜுடைய புத்தகம், மர்சியாலுடைய புத்தகம், இவர் சேலம் ராஜருடைய புத்தகங்கள். இந்த புத்தகங்கள்லாம் பார்த்திங்கன்னா தமிழில் வந்து ரொம்ப தெளிவாக எளிமையாக இருக்கும். அதில் தீசா ராஜருடைய புத்தகம் மட்டும் ரொம்ப எளிமையாக இருக்கும். ஒரு கதையோட, ஒரு நயத்தோட, ஒரு நோயாளியினுடைய கருத்தை சொல்லி இன்ன மருந்து கொடுத்தேன் குணமானாங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ரொம்ப ஆர்வமும் அந்த துடிப்பும் வரும். அதனால தான் என்னுடைய ஊதியத்தில் என்னுடைய பங்களிப்புங்கிறத விட வருமானத்தை விட இன்னும் 2 பங்கு கூட போட்டு ஹோமியோபதியை நான் பிரச்சாரம் செய்யணும், மக்கள் மத்தியில் கொண்டு செல்லணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கேன். இலவச மருத்துவ முகாம், இந்த மாதிரி மருத்துவம் படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு மருத்துவம் சொல்லிக் கொடுக்கறது, அதுவும் இலவச பயிற்சி வகுப்பு, இதெல்லாம் நாங்கள் தொடர்ந்து நடத்துகிறோம். அந்த வகையில் எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் தந்து எங்களுக்கு ஆதரவும் கொடுக்கக்கூடிய பாலசுப்ரமணியன், வீரராகவன், டாக்டர் ராஜேந்திரன், தமிழ் பல்கலைக்கழகத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய முத்துச்செல்வன், இவங்க எல்லாருமே வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடியவங்க தான். எல்லா நிகழ்வுகளையும் இவங்க கலந்துக்கிட்டு எங்களுக்கு ஆதரவும் பங்களிப்பும் தருவாங்க. அந்த வகையில் தீசா ராஜருடைய இந்த புத்தகத்தை விரைவில் இன்று ஒரு 3 மாதங்களில் முதல் புத்தகமாக அந்த புத்தகம் வெளியிட இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக்கொண்டு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.